வணக்கம். Money Care தமிழ் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. நம்ம சேனலுக்கு மட்டும் இல்லை, யூடியூபுக்குமே இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோன்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா, நான் இன்றைக்கி யூடியூப்பில் சர்ச் பண்ணேன், கிராமத்து மக்களுடைய சேவிங்ஸ் அண்ட் investment எப்படி இருக்குது, அவங்க பணத்தை கையாளுற முறை எப்படி இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணேன். ஆனால் ரிசல்ட்டு ஒரு வீடியோ கூட வரல. 15,000 சேலரி வாங்குறவங்க பணத்தை எப்படி சேமிக்கலாம், 10,000 சேலரியை வச்சு எப்படி பணத்தை சேமிக்கலாம், அடுத்து வாரன் பஃபெட்டு அவர் பணத்தை எப்படி சேமித்தார், investment பண்ணார், ஜப்பான் மக்கள் எப்படி பணத்தை சேமிக்கிறாங்க, இப்படி தான் டாபிக் இருந்துச்சே தவிர கிராமத்து மக்கள் எப்படி பணத்தை சேமிக்கிறாங்க, investment பண்ணுறாங்கன்னு ஒரு வீடியோ கூட இல்லை. தமிழ்நாட்டில் 15,000க்கும் அதிகமான கிராமங்கள் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சேவிங்ஸ் அண்ட் investment முறை ஒவ்வொரு மாதிரி இருந்தால் கூட, நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மக்கள் எப்படி பணத்தை சேமிக்கிறாங்க, அதை எப்படி முதலீடு பண்ணுறாங்க, இது மாதிரி ஒரு சின்ன ஐடியா தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது கிராமத்து மக்களுக்கு இன்கம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதிகமான மக்களோட இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலரி. அவங்க பெரும்பாலும் கூலி வேலைக்கு போகக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இப்போ கூலி வேலை அப்படின்னு சொல்கிறத விட இங்கிலீஷில் லேபர் ஜாப்னு சொல்லிடலாம். கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல, 100ல் 90 பங்கு மக்கள் செய்கிறது லேபரர் ஒர்க்கு தான், ப்ரொஃபஷ்னல் ஒர்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. லேபர் ஒர்க்குக்கு அடுத்தது விவசாயம். விவசாயம் செய்வாங்க. சொந்த நிலம் இருக்கும், அவங்க விவசாயம் செய்வாங்க. அதிலேருந்து அவங்களுக்கு இன்கம் வரும். அதுக்கு அடுத்தது கால்நடைகள் வளர்க்குறது. எனக்கு தெரிஞ்சு முன்னெல்லாம் வீட்டுக்கு ஒரு மாடாவது கண்டிப்பாக இருக்கும். அதிலிருந்து பால் உற்பத்தி செய்வாங்க. அவங்களுடைய வீட்டு தேவைக்கு போக பாலை வெளியில் விற்கவும் செஞ்சாங்க. இப்போது பெரும்பாலான மக்கள்கிட்ட கால்நடைகள் இல்லை, குறைஞ்சிடுச்சு. ஆனால் அதுவும் ஒரு இன்கம் சோர்ஸ் தான் அவங்களுக்கு. அடுத்த இன்கம் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்னதாக தொழில் செய்வாங்க. ஆனால் அதிகப்படியான மக்கள் கூலி வேலை தான் செய்வாங்க. ஸோ அதிலிருந்து வர பணத்தை எப்படி சேமித்து எப்படி investment பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போது அவங்களுடைய சேமிக்கிற முறையை தான் பார்க்க போகிறோம். சேமிக்கிற முறை அப்படின்னு ஒன்று ரொம்ப பெருசாக இருக்கும்லாம் யோசிக்க வேணாம். ஃபினான்ஷியல் அட்வைசர் சொல்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக் investment இதெல்லாமே அவங்க செய்கிறது கிடையாது. ஏன் பேங்க்லேயே அவங்க போயிட்டு பணத்தை டெபாசிட் போடுறதில்ல. எப்படி சேமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சீட்டு கட்டுவாங்க. அதுக்கு அடுத்தது நகை சீட்டு கட்டுவாங்க. நகை கடைகளில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கும். இந்த ஒரு ஒரு ஷாப்லேயும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்கீம்ஸ் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க நகை சீட்டு கட்டுவாங்க. இப்போது ஏன் பேங்க்கில் டெபாசிட் பண்ணாமல் அவங்க சீட்டு கட்டி சேமிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். பேங்க்லேயோ மற்ற பிளாட்ஃபார்ம்லேயோ பணத்தை சேமிக்காமல் சீட்டு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களால அதை கண்டினியூ பண்ண முடியாது. நிறையா பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன். அவங்க சொல்கிறது என்னென்னா, ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம ஒரு ஆள் சம்மந்தப்பட்டது. வேறு ஏதாவது சேவிங்ஸ் அப்படின்றது நம்பகத்தன்மையாக இருக்கிறது இல்லை அப்படின்றது தான் கிராமத்து மக்களுடைய கருத்து. சீட்டு கட்டுறதுல ஏன் அவங்க இது பண்ணுறாங்கன்னா, அவங்க மட்டும் இல்லாமல் அவங்களோட சேர்த்து இன்னும் 20 to 30 பேர் அதில் இன்வால்வ் ஆகிறதுனால அது ஒரு கமிட்டடான ஒரு சேவிங்ஸாக ஆகுது. எப்படி நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் அக்ரிமெண்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி இதுவும் ஒரு கமிட்டடான ஒரு சேவிங்ஸ் மெத்தடு தான். அடுத்தது நகை சீட்டு கட்டுறதுல மக்களுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சேவிங்ஸ் ப்ளஸ் investment. அது என்னடா சேவிங்ஸ் ப்ளஸ் investment அப்படின்னு சொன்னீங்கன்னா, பணத்தை மாதம் மாதம் சேமித்த மாதிரியும் ஆகுது. கோல்டு ரேட்டு நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஒவ்வொரு மந்த்தும் அவங்க கட்டுற இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டு அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு என்னவோ அது வெயிட்டாக ஆட் ஆகுது. ஸோ இதனால் அவங்க கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையிறதுனால அதிக மக்கள் இதை வந்து செய்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஷாப்பில் இது மாதிரி இன்ஸ்டால்மெண்ட்டில் நகை சீட்டு கட்டுறவங்களுக்கு நகை எடுக்கும்போது செய்கூலி சேதாரம் இல்லை அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கிறதுனால அதுவும் அவங்களுக்கு பெனிஃபிட்டாக தெரியுது. இப்போது இது மாதிரி சேமித்த அந்த பணத்தை அவங்க எப்படிலாம் investment பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு investment தான். அவங்க சீட்டு கட்டி பணத்தை சேமிச்சிருந்தாலுமே கூட அந்த காசை எடுத்துகிட்டு போய் கோல்டில் தான் போடுவாங்க. ஏன்னா அதுதான் சேஃப் அண்ட் செக்யூர்னு அவங்க நம்புகிறாங்க. வேறு எந்த பிளாட்ஃபார்ம்லேயுமோ இல்லை வேறு எதுலேயுமே investment பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இன்றைக்கி படிச்சுட்டு நிறைய இளைஞர்கள் ஸ்டாக் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் இது மாதிரி செஞ்சாலுமே கூட கிராமத்து மக்கள் இன்னமும் அவங்க நம்புறது கோல்டு இல்லைன்னா லேண்டு, இது மாதிரி ஒரு சில விஷயங்களை தான் அவங்களோட நம்பிக்கை அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பணத்தை பேங்க்கில் போடாமல் வட்டிக்கு விடுவாங்க. ஸோ இதனால் எங்கள் ஊரில் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பர் மந்த்து 2%. ஸோ 1 இயருக்கு 24% வரும் அவங்களுக்கு. ஸோ ஸ்டாக்கில் investment பண்ணால் கூட அவங்களால 25% எடுக்க முடியுமான்னு தெரியாது. ஆனால் இன்ட்ரெஸ்ட் வட்டிக்கு விடுறதுல அவங்களால 24% கேரண்டீடாக அவங்களால சம்பாதிக்க முடியும். அதனால் பெரும்பாலான மக்கள் கோல்டுக்கு அடுத்தது வட்டிக்கு தான் விடுறாங்க. அதுக்கு அடுத்தது மக்கள் செய்யக்கூடியது கால்நடைகளை வாங்குறது. பால் உற்பத்திக்காகவோ இல்லை ஆடுகளை வளர்த்து விற்கிறதன் மூலமாக வர இன்கம்மோ அவங்களுக்கு ரெகுலராக இன்கம் வரும் அப்படின்ற நம்பிக்கையில் அவங்க கால்நடைகளை வாங்கி வளர்ப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அவங்க செய்த முதலீடும் இருக்கும், அவங்களுக்கு ரெகுலராக ஒரு இன்கமும் வரும். இதெல்லாம் தாண்டி தான் அவங்க ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்ற ஐடியாவுக்கே வருவாங்க. பெரும்பாலும் தொழில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஏன்னா இது மூணுலேயுமே அவங்க முடிச்சிருவாங்க. ஆனால் இதில் ஒரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க மற்ற ஒரு சில விஷயங்களையும் அவங்களால செய்ய முடியும்னு நம்புகிறாங்க. அதை நானே பார்த்துருக்கேன். ஈவன் எங்கள் வீட்லேயுமே கூட அது மாதிரி செஞ்சுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு சீட்டு கட்டி பணத்தை சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் கோல்டு வாங்குறாங்க. அந்த கோல்டு எடுத்துகிட்டு போயிட்டு கம்மி இன்ட்ரெஸ்ட்டுக்கு பேங்க்கில் அடமானம் வைக்கிறாங்க. அதில் பணத்தை வாங்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் கால்நடைகளை வாங்குறதோ இல்லை அந்த பணத்தை பர் இயருக்கு 24% இன்ட்ரெஸ்ட்டுக்கு விடுறதோ செய்கிறாங்க. ஜஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டுக்கு விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பர் இயர் பார்த்திங்கன்னா 24% ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அதிலிருந்து கோல்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6% தான் கோல்டு லோனோட இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால 24%லேருந்து ஒரு 6-7% எடுத்து கோல்டு லோன் இன்ட்ரெஸ்ட்டு பே பண்ணிடுறாங்க. மிச்சம் வரது ப்ராஃபிட்டாக இருக்குது. என்றைக்கு அந்த கோல்டு அவங்களுக்கு தேவைன்னு தோணுதோ இந்த அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு கோல்டை மீட்டுட்டு வந்துடுறாங்க. இப்படியும் ஒரு சிலர் மல்டிப்புளாக அந்த பணத்தை கோல்டில் investment பண்ணுறாங்க. ப்ளஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அதை பேங்க்கில் வச்சுட்டு வந்து திரும்ப இந்த மாதிரி வட்டி பிஸ்னஸ் இந்த மாதிரியும் செய்கிறாங்க. இது வந்து ஃபேக்ட். எத்தனை ஊர்களில் இது இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் எங்கள் ஊரில் மக்கள் பெரும்பாலானவங்க இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய தான் செய்கிறாங்க. இப்போது உங்களுக்கு ஒரு கொஷின் வரலாம், அதுக்கு ஃபினான்ஷியல் அட்வைசர்லாம் சொல்கிற மாதிரி பாண்டாக வாங்கினா இந்த செய்கூலி, சேதாரம், டேக்ஸ் அது இதுன்னு எதுவுமே பே பண்ண வேண்டியது இருக்காது, ஏன் பாண்டு வாங்குறதில்ல அப்படின்னு கேட்டால் பெரும்பாலான மக்களுக்கு அதை பற்றி தெரியறதில்ல. அப்படியே தெரிஞ்சாலும் நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயமாக தான் இருக்குது அவங்கக்கிட்ட. அடுத்தது அவங்க இன்ட்ரெஸ்ட் பணத்தை வட்டிக்கு விடுறது இல்லை வட்டிக்கு வாங்குறதுன்னு பழகுனதுனால அந்த இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷனுக்கு அவங்க போயிடுறாங்க. இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷனுக்கு போகும்போது அவங்களால அதுலேருந்து ப்ராஃபிட் கம்மியாக தான் இருக்குது, அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கே விட்டுறலாம், நம்ம வட்டிக்கே பணத்தை யாருக்காவது கொடுக்கலாம் கேட்குறவங்களுக்கு அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஃபேக்ட் அப்படின்னா எங்கள் ஊர்களில் இது அதிகமாக நடந்துகிட்ருக்கு. எல்லா ஊர்களையுமே இருக்கும். கிராமத்து மக்களுடைய சேவிங்ஸும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இது மாதிரி தான் இருக்குது, இதை சுற்றி தான் இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய மைண்ட் செட். இன்னும் சொல்லலாம், அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் போனோம் அப்படின்னா அவங்களுடைய பிஸ்னஸ் வேறு மாதிரி இருக்கலாம். ஏன்னா கடல் சார்ந்து தொழில் செய்கிறவங்க இருக்காங்க, நிறைய பிஸ்னஸ் இருக்காங்க. அங்கே போய் கடல் சார்ந்து தொழில் செய்கிறவங்கள்ட்ட கால்நடைகளை வாங்குவாங்க அப்படின்னு சொன்னாங்கனாக்கா அது ஏற்றுக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரியான சேவிங்ஸ் அண்ட் investment இருக்கும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். நான் சொல்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் என்னுடைய கிராமத்து மக்களுடைய சேவிங்ஸ் அண்ட் investment இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்தது கிராமத்து மக்கள் இது மாதிரி பணத்தை கையாளுறதுல செய்கிற சில தவறுகளை பற்றி நம்ம ஒரு வீடியோவை போடலாம் அப்படின்றது தான் என்னுடைய நெக்ஸ்ட் ஐடியா. இந்த வீடியோ எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம அதை செய்ய போகிறோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.